நீலகிரி மாவட்டம் கூடலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் 3வது நாளாக பெய்து வரும் கனமழையால் குடியிருப்புகள் மற்றும் விவசாய நிலங்களை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ்குமார் வழங்கிட கேட்கலாம். சுரேஷ், வணக்கம். குடியிருப்பு வாசிகளின் நிலை தற்போது என்னவாக இருக்கிறது? விவசாய நிலங்களில் ஏற்பட்டுள்ள சேத விவரங்கள் என்னென்ன?
வணக்கம். நீலகிரி மாவட்டம் கூடலூரை சுற்றியுள்ள பகுதியில் 3வது நாளாக கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் நேற்று சற்று மழை குறைந்த நிலையில் இன்று குறிப்பாக பந்தலூர், தேவாலா, நாடுகாணி போன்ற பகுதிகளில் கடுமையாக மழை பெய்து வருகிறது. சுமார் 1 மணி நேரம் பெய்த மழையால் அங்கு குடியிருப்புக்குள் தண்ணீர் சூழ்ந்தது. குறிப்பாக விவசாய நிலங்கள், நகர பகுதி முழுவதும் தண்ணீர் தேங்கியுள்ளதால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது 2 மணி நேரமாக மழை கடுமையாக பெய்து வரும் நிலையில் இடுப்பளவு தண்ணீர் தேங்கி நிற்கும் அவல நிலையில் பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பல்வேறு பணிகளுக்காக நகரப்பகுதிக்கு வந்த பொதுமக்கள் கடும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். குறிப்பாக பந்தலூர் நகரப்பகுதியில் மட்டும் 2 மணி நேரம் கடுமையான பெய்து வந்த மழை அளவு 80 மில்லிமீட்டராக பதிவாகியுள்ளது. தொடர்ந்து மழை பெய்து வரும் நிலையில் தற்பொழுது வருவாய்த்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் தயாராக வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் பொதுமக்கள் எச்சரிக்கையோடு இருக்குமாறு அறிவுறுத்தி உள்ளனர்.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி சுரேஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.